Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போன்றோம். அதில் குறிப்பாக பிரகலின் எக்னலிகொட சம்பந்தமான ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிரகலின் எக்னலிகொட என்பவர் ஒரு மிக பெரிய ஊடகவியலாளராக இலங்கை பரப்பில் பணியாற்றி கொண்டு வந்தவர். இந்த தமிழ் மக்கள் சார்ந்த சில செய்திகளையும் அப்போ இருந்த ராஜபக்ச அரசாங்கத்துக்கு எதிரான தகவல்களையும் வெளியில் கொண்டு வந்திருந்தார். அது சம்பந்தமான அவருக்கு மிரட்டல்கள் கூட விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவர் சுட்டு கொல்லப்பட்டதாகவும் அதை நேரில் கண்ட சாட்சியங்கள் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்னைய காலகட்டங்களில் கூறிய வண்ணமே இருந்தார்கள். ஒவ்வொரு சாட்சியங்களாகவும் ஒரு சிலர் பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில் முன்னாள் கடற்படை வீரர் ஒருவர் இது தொடர்பான இன்னொரு சாட்சியத்தை அளித்திருக்கிறார். அவருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரசன்ன பியசாந்த என்ற முன்னாள் கடற்படை வீரர். அவர்தான் இந்த விஷயம் தொடர்பான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். முதலாவதாக அந்த கடற்படை வீரர் சம்பந்தமாக பார்க்கிற பொழுது அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறுதியில் நியூசிலாந்துக்கு தொழில் விசாவில் சென்று அரசியல் தஞ்சம் கோரின நிலையில் இன்று நியூசிலாந்து நாட்டு பிரஜையாக இருக்கின்றார். அவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற ரெண்டு நாட்களுக்கு முன் ஊடகவியலாளர் எக்னலிகொட கடத்தி காணாமலாக்கப்பட்டவர். தற்போது பதினஞ்சு வருடங்கள் கடந்து விட்டன. இந்த விஷயத்தில் இந்த விடயத்தில் அவர் என்னென்ன விடயங்களை அந்த குறிப்பிட்ட சிப்பாய் கூறுகிறார் என்ற விடயத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். தான் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருகோணமலை டொக்ஷாட்டில் கடமையாற்றும் போது இரவு எட்டு மணிக்கு தனக்கு அழைப்பு வந்ததாகவும் அதன் பின்னர் இரவு பதினோரு மணிக்கு கொமாண்டோ ரவீந்திர விஜயபுர ஆணையின்படி கொழும்பு கடற்படை தலைமையகத்துக்கு கெப் வாகனத்தில் அழைத்து வரப்பட்டதாக அந்த அதிகாரி குறிப்பிட்டிருந்தார். தனக்கு சரியான திகதிகள் ஞாபகம் இல்லை எனவும் குறிப்பாக பிப்ரவரி ஒன்று அல்லது பிப்ரவரி இரண்டாம் திகதிகளில் இவை நடந்திருக்கலாம் எனவும் அந்த கடற்படை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அந்த அதிகாரி மேலும் குறிப்பிடுகையில், தலைமையகத்திற்கு வந்த அன்று இரவு என்னை மீள கெப்பண்டியில் ஏற்றிக்கொண்டு பொப்புலியானா சுதேந்திரா தேவி பிரிவேனா பகுதிக்கு வந்தவுடன் அங்கு கெப் வாகனம் நிறுத்தப்பட்டது. அப்போது எனது வாகனத்துக்கு முன் கருப்பு நிற கெப் வண்டி நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த வண்டியில் கண்கள் கைகள் கட்டப்பட்ட நபர் ஒருவரை ஏற்றினர். அதன் பின்னர் அந்த கெப் வண்டி அங்கிருந்து சென்றது. பின்னர் நாங்கள் வந்த கெப் வண்டி தலைமையகம் திரும்பி திரும்பி பின்னர் கபரண நோக்கி பயணித்தது. நாங்கள் செல்லும்போது எமக்கு முன்னால் குறித்த கருப்பு நிற கெப் வண்டி சென்றது.
அதன் பின்னர் குறித்த கெப்பண்டியை நான் காணவில்லை. அப்போது நான் வந்த கெப்பண்டி மட்டக்களப்பு நோக்கி சென்று மட்டக்களப்பு கோட்டையை வந்தடைந்தது. அங்கு குறித்த கெப் வண்டி நின்றதை நான் பார்த்தேன். அப்போது லெப்டினன்ட் கொமாண்டோ பியந்த என்னுடன் வந்த நால்வரும் வெளியில் நின்றோம். கோட்டையில் இருந்த பாழடைந்த அறைக்குள் கருப்பு கெப்பண்டி கொண்டு வரப்பட்ட நபரை கருப்பு கெப்பண்டியில் கொண்டு வரப்பட்ட நபரை அதில் வந்தவர்கள் இழுத்து சென்றதை நான் பார்த்தேன். அதன் பின்னர் துப்பாக்கி வேட்டுச் சத்தம் அந்த அறையிலிருந்து எனக்கு கேட்டது. சில நிமிடங்களின் பின்னர் கொமாண்டோ பியந்த கோட்டையில் நிறுத்தப்பட்டிருந்த எந்திரப்படகை எடுக்குமாறு சொன்னார். அங்கு மூன்று எந்திரப்படகுகள் இருந்தன. அவர் காட்டிய படகை நான் இயக்கிய நிலையில் வைத்திருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நபரை தூக்கி வந்து படகில் வைத்தனர். அப்போது நான் பார்த்ததில் அவரின் கழுத்தில் சூட்டு காயங்கள் காணப்பட்டன. பின்னர் என்னை அருகில் இருந்த தீவை நோக்கி படகை செலுத்த சொன்னார்கள். படகில் மண்பட்டிகளும் இருந்தன. என்னை படகில் இருக்கச் சொல்லிவிட்டு சடலத்தை தூக்கிச் சென்று சில நிமிடங்களில் திரும்பி வந்தனர். பின்னர் நாங்கள் வந்த கெப் வண்டியில் திரும்பி வந்துவிட்டோம். பிரகீத் எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்ட செய்திகள் ஊடகங்களில் வெளியான பின்னரே எனக்கு தெரிய வந்தது. அன்று நான் பார்த்த சுட்டு கொல்லப்பட்ட நபர் எக்னலிகொட என நான் அறிந்து கொண்டேன் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தென்னிலங்கை ஊடகவியலாளர் ஒருவர் நடத்தும் குறித்த ஒரு நிகழ்ச்சியில் தொலைபேசி வாயிலாக இணைந்து கொண்ட போது இவர் பல விடை தெரியா முடிச்சுக்களை கட்டவிழ்த்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே இந்த விடயம் தொடர்பான ஒரு மர்மம் பல காலமாக மக்கள் மத்தியிலையும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலையும் தொடர்ந்து இருந்த வந்த நிலையில் இதற்கான ஒரு விடிவாக இந்த விடயம் பார்க்கப்படுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் கூட இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடத்தப்படுகின்ற பொழுதுதான் தொடர்ந்துமே இந்த விஷயம் தொடர்பான அடுத்த கட்ட முன்னேற்றகரமான விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்க முடியும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த pillaiyan சம்பந்தப்பட்ட விடயம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த pillaiyan தொடர்பான விடயப்பரப்பில் தொடர்ந்து பல விஷயங்கள் பேசப்பட்ட வண்ணமே வந்து கொண்டிருக்கின்றன. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அண்மையில் ஆனந்த விஜயபால் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த முக்கியமான விடயம் தொடர்பாக நீதிமன்றத்தின் கண்ணோட்டத்துக்கு அல்லது நீதிமன்றத்துக்கு பார்வைக்கு கொண்டு வருவது தொடர்பான ஒரு விஷயத்தை மீண்டும் அவர் சொல்லியிருக்கின்றார். அது தொடர்பான செய்தியாகத்தான் இது இருக்க போன்றது. ஏற்கனவே ஆனந்த விஜயபால் அவர்கள் என்ன விஷயத்தை சொன்னார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த pillaiyan உயிர்த்தனார் தாக்குதலோட சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்கிற விடயத்தை எங்களிடம் சொல்லியிருந்தார் என்கிற விஷயத்தை யார் சொல்லியிருந்தார் என்றால், பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் சொல்லியிருந்தார், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர்.
ஆகவே இவர் சொன்னா போல இது தொடர்பான சில சர்ச்சைகள் எழுந்திருந்தன. குறிப்பாக உதய கம்மன்பில அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக pillaiyan அவர்கள் பேசியிருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அந்த நான் அங்கே சென்றபோது அங்கே இருந்த அதிகாரிகள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான கேள்விகள் எதையும் கேட்கவில்லை. அப்படி இருக்க அவர் எப்படி இது தொடர்பான விடயங்களை சொல்லியிருக்க முடியும்? ஆகவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பொய்யுரைக்கின்றார். ஆகவே இப்படியான பொய்களை உரைத்து pillaiyan தொடர்பான விடயங்களை சிக்கல்ல ஏற்படுத்த வேண்டாம். pillaiyan கைது செய்யப்பட்டது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயத்தில் இல்லை. அவர் கைது செய்யப்பட்டது என்ன விடயத்தில் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விரிவுரையாளர் ரவீந்திரன் அவர்கள் கடத்தி சித்திரவதை செய்யப்பட்ட அந்த வழக்கில் தான் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே இந்த வழக்கை திசை திருப்பும் முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருந்தன என்று சொல்கின்ற அவர் இந்த விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வந்து விடுதலை புலிகள் அமைப்பினரை இல்லாமல் செய்வதற்கு காரணமாக இருந்த ஒருவருக்கு நாங்கள் செய்கிற நன்றிக்கடனா இதென்ற விடயத்தையும் ஆர் உதயகமன்பிள்ளை சொல்லியிருந்தார். இது வழமையான விடயம்தான். அவர் பழமையாகவே விடுதலை புலிகள் அமைப்பினர் தொடர்பான ஒரு ஒரு எதிர்மறையான கருத்து தான் இருக்கிறார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்துமே இந்த அரசியல் சிக்கல் நிறைந்த கருத்துக்களை பேசுகிறது ஒரு வழக்கமான விடயம். இது இவ்வாறு இருக்க நாங்கள் இப்போ என்ன விஷயம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம்னா, ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்கூட்டியே அறிந்திருந்த pillaiyan என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பிலான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப் போவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் தொடர்ந்து பேசிய நீதிமன்றத்தின் ஆலோசனை மற்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளின் பின்னர் மேலதிக விசாரணைகள் நடைபெறும். எனவே இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெறுகின்றன. நாம் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட தகவல்களின் அடிப்படையிலேயே விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஏனைய விசாரணைகள் தொடர்பில் இச்சந்தர்ப்பத்தில் ஊடகங்களுக்கு தெரிவிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே தொடர்ந்துமே இந்த pillaiyan தொடர்பான விஷயமும் ஒரு நீண்ட இழுபடுகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அசாத் மௌலானா அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை வச்சு கொண்டு பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் பிள்ளையானுக்கு இதில் தொடர்பு இருக்கின்ற விடயம் ஊர்ஜிதமாக இருக்கின்றது. பார்க்கலாம் இந்த அரசு எந்த நிலைப்பாட்டில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட pillaiyan சம்பந்தமான விஷயங்களை வெளிக்கொணரப் போகின்றது என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகருக்கு பிரான்ஸ் தலைநகரத்தில் சிலை வைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது என்கின்ற தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. மறைந்த அண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு பிரான்ஸ் தலைநகரில் தலைநகர் பாரிஸில் நினைவுச் சிலை அமைக்கப்பட இருக்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய வரலாற்றில் மிக பெரிய அரசியல் சிந்தனைகளையும் மிக சிக்கலான அரசியல் முடிவுகளை துரிதமாக விளக்கி துரிதமாக இந்த அரசு அரசியல் முடிவுகளுக்கான தீர்வுகளை சொல்லக்கூடிய ஒரு அறிவு நிறைந்த மதி உரைஞராக ஐயா அண்டன் பாலசிங்கம் அவர்கள் இருந்தார் என்பது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
விடுதலை புலிகளுடைய இந்த அரசியல் பயணத்துக்கான ஒரு முதற்படியையும் இவர் தான் எடுத்து வைத்தார் என்றும் சொல்லலாம். அந்த அளவுக்கு பல காணொளிகள் கூட இவர் தொடர்பான உரைகளில் இருக்கும். அவ்வளவு தேர்ந்தெடுக்கப்பட்ட சொற்களில் பல விஷயங்களையும் விளக்குறதுல மிகச்சிறந்த அறிவு பெற்றோர் என்று தான் எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே அது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். அந்த வகையில் அண்டன் பாலசிங்கம் ஐயா அவர்களுக்கான சிலை வந்து பிரான்ஸ் தலைநகரத்தில் நிறுவப்பட இருக்கின்றது. அதற்கான அடிக்கல் கடந்த பன்னிரெண்டாம் தேதி பாரிஸ் புறநகர் பகுதியான மொண்டியில் நடப்பட்டது. தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகராகவும் கொள்கை வகுப்பாளராகவும் தத்துவ ஆசிரியராகவும் இறுதி வரை செயல்பட்ட அண்டன் பாலசிங்கத்தின் நினைவுச் சிலையை நிறுவும் பணியை பிரான்ஸ் தமிழ்நாட்டு பண்பாட்டு வலயம், கார்த்திகை இருபத்தி ஏழு சங்கம் ஆகிய அமைப்புகள் முன்னெடுத்திருக்கின்றன. பாரிஸின் புறநகரான மொண்டி பூங்காவில் அண்டன் பாலசிங்கத்தின் சிலையை நிறுவுவதற்கு அனுமதியை மொண்டி நகர சபையும் வழங்கியிருக்கின்றது. மொண்டி நகர முதல்வர் ஸ்ரீவன் அர்வில் மற்றும் நகரசபை உறுப்பினர்கள் அண்டன் பாலசிங்கத்தின் சிலைக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தொடர்ந்துமே உங்களுக்கு தெரியும், முன்னைய நாட்களில் வந்து கனடாவினுடைய பிரம்டன் நகரில் இன அழிப்புக்கான நினைவு தூவி வந்து நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. அதற்கான வரவேற்புகளும் தமிழர் தரப்பிலிருந்து கிடைத்திருந்தது. அதில் தமிழ் கட்சிகள் உட்பட சிவில் அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் கூட அதற்கான வரவேற்பலைகளை தெரிவித்திருந்தார்கள். கனடாவினுடைய கனடாவில் வந்து இது ஒரு மிகப்பெரிய அனுட்டிப்பாக நடந்தது. குறிப்பாக மே பதினெட்டாம் தேதி தொடர்ந்துமே ஒவ்வொரு வருடங்களும் இதில் வந்து கனடா வாழ் தமிழ் மக்கள் தங்களுடைய நினைவஞ்சலியை செலுத்தலாம் என்கிற விடயமும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த மே பதினெட்டை இன அழிப்பு தினமாக கனடா பிரகடனப்படுத்தியிருந்து தொடர்ந்துமே இந்த தமிழர்கள் சார்பான நிலைப்பாட்டை கனடா எடுத்திருந்தது. அந்த வகையில் பிரான்சும் இதில் இணைந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே அண்டன் பாலசிங்கம் ஐயா அவர்களுக்கான இந்த சிலை ஒரு மிகப்பெரிய வரலாற்று சின்னமாக இருக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு நிதர்சனமான விடயமாகவும் இருக்கின்றது.